ரமதானுடைய இறுதி பத்துகள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானுடைய மாதத்தில் முதல் பத்திற்கு கொடுத்த மதிப்பை விட, கொடுத்த முக்கியத்துவத்தை விட அதிகமாக ரமதானுடைய இறுதி பத்துகளில் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுப்பார்கள். ஏன்? அல்லாஹ் அந்த 10 நாட்களை கண்ணியப்படுத்தி இருக்கிறான், அவ்வளவுதான். அந்த 10 நாட்களை அல்லாஹ் சிறப்புப்படுத்தி இருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தகலல் அஷ்ரு ஷத்த மிஸரஹு. ரமதானுடைய இறுதி பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் நுழைந்தால் தங்களுடைய ஆடைகளை இறுக்க கட்டிக் கொள்வார்கள். அதற்குரிய அர்த்தம் என்ன? உலமாக்களிடத்தில் பல கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆடைகளை இருக்க கட்டுவார்கள் என்றால் இருக்க கட்டி வணக்க வழிபாட்டிலே முழுவதுமாக ஈடுபடுவார்கள். சுஃபியான் தௌரி ரஹிமஹுல்லா போன்ற மிகப்பெரிய உலமாக்கள் எல்லாம், ஆலிம்கள் எல்லாம், மிகப்பெரிய ஜமாஅத் எல்லாம் சொல்லுகிறது, ஷத்த மிஸ்அரஹு என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானுடைய கடைசி பத்துகளில் தங்களுடைய மனைவிமார்களை விட்டு விலகி இருப்பார்கள். ஏன்? இது இபாதத்திற்காக மட்டும் கொடுக்கப்பட வேண்டிய நாட்கள் என்பதற்காக. வஅஹ்யா லைலஹு, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து கிடக்கும் இரவை உயிர்ப்பிப்பார்கள். அஹ்யா லைலஹு, என்ன வார்த்தை பாருங்கள். அஹ்யா லைலஹு, இரவுக்கு உயிர் கொடுப்பார்கள். என்ன அர்த்தம்? இரவில் உறங்காமல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு இரவையும் இபாதத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழிப்பார்கள். அவர்கள் மட்டுமல்ல, வ ஐகத அஹ்லஹு, அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய குடும்பத்தார்களையும் இந்த இரவு முழுவதையும் உயிர்ப்பிக்குமாறு அவர்களுக்கு கட்டளையிட்டு அவர்களை எழுப்புவார்கள். சுப்ஹானல்லாஹ், என்ன ஒரு முன்மாதிரி பாருங்கள். தன்னையும் பாதுகாப்பார்கள், தன்னுடைய குடும்பத்தார்களும் இந்த ரமதானுடைய இறுதி 10 முழு இரவுகளையும் இபாதத்திலே கழிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானுடைய இறுதி பத்துகளில் தங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் கட்டளையிட்டு தொழுமாறு ஏவுவார்கள், திக்ர் செய்யுமாறு ஏவுவார்கள், குர்ஆனை ஓதுமாறு அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவுவார்கள். முழுமையான நோன்பை பாதுகாப்பார்கள். இந்த ரமதானுடைய இறுதி பத்துகளும் முழுமையான இஅ்திகாஃபில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழித்ததற்குரிய காரணத்தை உலமாக்கள் சொல்லும் பொழுது ரமதானுடைய இந்த இறுதி பத்துகளுடைய நோன்புகளை பாதுகாப்பதற்காக. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரமதானுடைய நாட்களிலே பார்த்தால் பள்ளியிலேயே இருப்பார்கள். ஏன் அபூ ஹுரைரா பள்ளியிலேயே இருக்கிறாய்? ரமதானுடைய நோன்பை பாதுகாக்கிறேன்.
ரமதானுடைய நோன்பு பாழாகுமா? ஆம், பாழாகும். மானக்கேடான விஷயங்களை செய்தால் ரமதானுடைய நோன்புகள் பாழாகும். பாழாகுமா? தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றவில்லை என்றால் ரமதானுடைய நோன்புகள் பாழாகும். அல்லாஹ்வை திக்ர் செய்யவில்லை என்றால் ரமதானுடைய நோன்புகள் பாழாகும். பொய் பேசினால், புறம் பேசினால், வீணான பேச்சுகளை பேசினால் ரமதானுடைய நாட்கள் பாழாகும். அதனால் அபூ ஹுரைரா ரமதானுடைய முழு நாட்களையும் பள்ளிகளை கழித்தார்கள். ஏன்? நஹ்ஃபது சியாமனா, நோன்பை பாதுகாக்கிறோம் என்று சொல்வார்கள். நமக்கெல்லாம் நோன்புனா என்ன? பசிச்சிருந்தா நோன்பு, தாகிச்சிருந்தா நோன்பு, அது அல்ல. அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு முழுவதுமாக கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய பார்வையில் நான் இருக்கிறேன். என் நாவு அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, என் பார்வை அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இந்த நேரத்தில் எல்லா குற்றங்களை விட்டும் செயல்பாடுகளை விட்டும் விலகியவனாக அல்லாஹ்விற்கு முன்னால் என்னை கட்டுப்படுத்திய ஒரு அடியானாக நான் இருக்கிறேன் என்று யார் ரமதானுடைய நாட்களுடைய நோன்புகளை பாதுகாத்தார்களோ அவர்கள் இந்த ரமதானுடைய இறுதி பத்துகளுடைய நாட்களுடைய நோன்புகளையும் பாதுகாப்பார்கள். கியாமுல் லைல். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் காம லைலத்தல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. லைலத்துல் கத்ருடைய இரவில் யார் நின்று ஈமானோடு வணங்குகிறார்களோ நன்மை எதிர்பார்த்து அவர்களுடைய முன் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறார். அல்லாஹ் அக்பர். சாதாரண விஷயம் அல்ல இந்த ஹதீஸ். மன் சாம ரமதான ஈமானன் வஹ்திசாபா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. ரமதானுடைய நாட்களில் நோன்பு வைத்தவர்கள் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்து நோன்பை வைத்திருந்தால் அவர்களுடைய முன் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபா, ரமதானுடைய இரவுகளில் நின்று வணங்குபவர்கள் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்தும் அவர்களுடைய முன் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். லைலத்துல் கத்ருடைய இரவில் மன் காம லைலத்துல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. மன் சாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹ் பஅதல்லாஹு வஜ்ஹஹு அனின் நாரி 70 கலீஃபா. யாருடைய நோன்பு ஒரு நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டதோ அவர்களுடைய முகத்தை அல்லாஹ் 70 ஆண்டுகள் நரகத்திலிருந்து தூரமாக்குகிறான். அல்லாஹ் இந்த 20 நோன்புகளையும் அங்கீகரித்திருந்தால் எமக்கு கூலி சொர்க்கத்தை தவிர எதுவும் கிடையாது. அல்லாஹ் நம்முடைய நோன்புகளை அங்கீகரித்திருப்பானாக. நம்முடைய பிள்ளைகளை அல்லாஹ் பொறுத்து அல்லாஹ் நம்முடைய நோன்புகளை அல்லாஹ் அங்கீகரிப்பானாக.